முதலாம் உலகப்போர் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சோல்ஜர் பாவம் பட்டு ஒருத்தரை விட்டதுனால இரண்டாம் உலகப்போரே நடந்ததுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதை பத்தி பார்க்கலாமா? 1918 முதலாம் உலகப்போரோட முடிவுல பிரிட்டிஷும் ஜெர்மனும் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ்ல இருந்த ஒரு ராணுவ வீரரோட பேர் தான் ஹென்ரி டாண்டி. இவரோட வேலை வந்து எதிர்நாட்டுல உள்ள வீரர்களை ஸ்னைப்பரை வச்சு காலி பண்றது. அப்ப ஹென்ரியும் அந்த போர்ல ஜெர்மன் சோல்ஜரை நிறைய பேரை போட்டு தள்ளிக்கிட்டு வராரு. அப்ப அப்படியே ஒவ்வொரு சோல்ஜரா காலி பண்ணிக்கிட்டு வரும்போது அவரோட துப்பாக்கியில புல்லட்டும் காலியாகுது. அப்ப ரீலோட் பண்ணிட்டு ட்ரிகர் மேல கை வச்சுக்கிட்டு அடுத்து எவன்டா அப்படின்னு ஹென்ரியும் பாத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட கண்ணுல ஒரு ஜெர்மன் சோல்ஜர் மாட்டுறாரு. அப்ப அவரை சுடுவாரான்னு பார்த்தா அவரை சுடல. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த சோல்ஜருக்கு ஆல்ரெடி காலில அடிபட்டிருக்கு. போர் காலகட்டத்துல ஒரு வீரருக்கு அடிபட்டுருச்சுன்னா அந்த வீரரை நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது, அதுதான் போர் எத்திக்ஸும் கூட. அதனால ஹென்ரியும் ஆல்ரெடி இவருக்கு அடிபட்டிருக்கு, இவரை சுட வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆளை உயிரோட விட்டுடுறாரு. அப்போ ஹென்றி உயிரோட விட்டவரோட பேர் தான் அடால்ஃப் ஹிட்லர். இதை சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுது. அன்னைக்கு மட்டும் ஹென்றி அந்த ஒரு புல்லட்டை ஹிட்லரோட தலையில இறக்கியிருந்தாருன்னா வேர்ல்டு வார் 2ன்றதே நடந்திருக்காது. ஏன்னா அவர் உயிரோட விட்டதுனால தான் ஹிட்லரும் பவருக்கு வந்தாரு. சுமார் 7ல இருந்து 8.5 கோடி பேரை ஹிட்லர் கொன்னு இருக்காரு வேர்ல்டு வார் 2ல மட்டும். இதுல சிவிலியன்ஸும் சோல்ஜர்ஸும் உட்பட. தமிழ்நாட்டுல சரி எவ்வளவு பீப்புள் இருப்பாங்கன்னு நான் கூகுள்ல சர்ச் பண்ணதுக்கு அது கொடுத்த ரிசல்ட்டை பார்த்தா எனக்கு இன்னும் ஷாக்கா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட அந்த 8.5 கோடி பீப்புள் தான் இருப்பாங்கன்னு சொல்லுது. அவ்வளவு மக்களை ஹிட்லர் கொன்னு இருக்காரு. வெறும் ஒரு புல்லட்ல முடிய வேண்டியது 7 கோடி மக்களோட உயிரிழப்புல முடிஞ்சிருக்கு. That's butterfly effect.